இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்தவர் நகஸ்த்ரா. இவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மிஸ் விசாகப்பட்டினமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரும் திரையுலகத்தை சேர்ந்த சிபுரானே சாய் வெங்கட் தேஜா என்பவரும் நட்பாக பழகி காதலர்களாக வலம் வந்தனர். இரண்டு பேருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணமும் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு ஏழு வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதற்கிடையில் நகஸ்த்ரா தன்னுடைய கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்வதை அறிந்ததும் அவர்களை கையும் களவுமாக பிடிக்க முடிவு செய்தார். அதன்படி நேற்று போலீஸ் மற்றும் மீடியாக்களை அழைத்து கொண்டு நகஸ்த்ரா சாய் வெங்கட தேஜா வீட்டுக்கு சென்றார். அங்கு அவர் தேஜாவையும் மற்றொரு இளம்பெண்ணையும் கையும் களவுமாக பிடித்தார். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. தேஜாவுடன் இருந்த பெண்ணை நசத்ரா தாக்கியுள்ளார். இதனை பார்த்த தேஜா நசத்ராவை தாக்கி அவருடைய கழுத்தை பிடித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளினார். போலீசார் அவர்களை சமாதானம் செய்தனர். இதனை அடுத்து நசத்ரா சாய் வெங்கட் தேஜா மற்றும் அவருடன் இருந்த பெண்ணை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்போது சாய் வெங்கட தேஜா, இந்த பெண் சினிமாவில் நடிப்பது தொடர்பாக என்னை பார்க்க வந்தார் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் எங்களுடைய விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. என் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானது என்று வெங்கடதேஜா கூறினார். இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.